வணக்கம். இப்போ நாம பார்க்க போறது சும்மா ஒரு பழைய பத்திரிகை இல்லைங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சிங்கப்பூர்ல வாழ்ந்த தமிழ் சமூகத்தோட வாழ்க்கை, அவங்களோட கனவுகள், அவங்களோட கொண்டாட்டங்கள் எல்லாத்தையும் பதிவு செஞ்ச ஒரு காலப் பெட்டகம். சரி வாங்க, இந்த டைம் மிஷின்ல ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு போலாம்.
இங்க பாருங்களேன், கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உலகம் எப்படி இருந்துச்சுன்னு இது காட்டுது. சொல்ல போனா இது ஒரு சாட்சி மாதிரி. இதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு சின்ன படமும் கூட நமக்கு ஒரு கதை சொல்லுது.
ஆமாங்க, இதுதான் அந்த பத்திரிகை. தமிழர் பேரவையோட இளைஞர் பிரிவு வெளியிட்டது. சரி வாங்க, உள்ள என்ன இருக்குன்னு புரட்டி பார்க்கலாம். அவங்க என்ன செஞ்சாங்க, எப்படி ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புனாங்கன்னு நாமளும் தெரிஞ்சுக்குவோம்.
சரி, ஒரு கதைனா அதுக்கு ஒரு ஆரம்பம் வேணும் இல்லையா? அதே மாதிரி இந்த அமைப்போட ஆணி வேரா இருந்தவங்க யாரு, இது எப்படி ஆரம்பிச்சது, முதல்ல அத பத்தி பாப்போம். இந்த முழு கதையோட மையப்புள்ளியே வூட்லண்ட்ஸ் பகுதி தாங்க. அங்க ஒரு சின்ன டீம், ஒரு சில பேர் சேர்ந்து எப்படி ஒரு பெரிய சமூக இயக்கத்துக்கு விதைய போட்டாங்க, அதுதான் நாம பார்க்க போற மொத விஷயம்.
இந்த டைம்லைனை பார்த்தாலே அவங்களோட உழைப்பு புரியுது. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு சின்ன பைலட் ப்ராஜெக்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் நிறைய சவால்கள். கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஒரு புது தலைமைக்கு கீழே இன்னும் வலுவா நிக்கிறாங்க. நிஜமாவே அவங்களோட விடாமுயற்சி ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் பின்னாடி சில முக்கியமான மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா? இவங்க தான் அந்த முகங்கள். இவங்கள வெறும் பேரா மட்டும் பார்க்க கூடாது. ஒரு சமூகத்தை ஒன்னா இணைக்க உழைச்சவங்க இவங்க. சொல்லப்போனா இவங்களோட கூட்டு முயற்சி தான் இந்த அமைப்போட இதயமே.
இந்த பத்திரிகையில இருந்த இந்த ஒரு வரி என்ன ரொம்பவே யோசிக்க வச்சது. சமூக மேம்பாட்டோடு இணைந்திருக்கும் தியாகங்கள். அடடா, என்ன ஒரு ஆழமான வார்த்தை! அதாவது சமூகத்துக்காக நல்லது செய்யறது சும்மா இல்ல, அதுக்கு பின்னாடி நிறைய தியாகம் இருக்குன்னு அவங்க அப்பவே புரிஞ்சிருக்காங்க. அதுதான் அவங்களோட உந்து சக்தியா இருந்திருக்கு.
சரி, இந்த அமைப்பு ஆரம்பிச்சவங்க யாருன்னு இப்போ நமக்கு தெரியும். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களை ஒன்னு சேர்த்தாங்க, அடுத்ததா அத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க.
அவங்க வேலைன்னா வெறும் சீரியஸான மீட்டிங், கருத்தரங்க மட்டும் இல்லைங்க. ஜாலியாவும் நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. நேஷனல் பிக்னிக் போறது, சித்திரை சோலை மாதிரி கலை நிகழ்ச்சிகள் நடத்துறது, நாடகம் போடுறதுன்னு கொண்டாட்டங்கள் மூலமா மக்களை சூப்பரா இணைச்சிருக்காங்க.
ஆனா பாருங்க, கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அறிவை வளர்க்கறதுலயும் அவங்க ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க. டாக்டர் தின்னப்பன் மாதிரி பெரிய அறிஞர்களை கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. இலக்கிய கருத்தரங்கு, பசங்களுக்கு டியூஷன் ப்ரோக்ராம்னு அறிவு சார்ந்த விஷயங்கள்லயும் ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்காங்க.
இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டாவது வடக்கு வட்டார கருத்தரங்கு. அவங்களோட நோக்கம் எவ்ளோ தெளிவா இருந்திருக்கு பாருங்களேன். சும்மா ஏதோ ஒரு கருத்தரங்கு நடத்தாம இளைஞர்கள் அவங்க வாழ்ற பகுதியோட வரலாறு, சமூக அமைப்பு எல்லாத்தையும் புரிய வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. இது வெறும் ஒரு நிகழ்ச்சி மாதிரி தெரியல, தங்களோட வேர்களை தேடுற ஒரு பயணமா தெரியுது.
அடடா, அந்த கருத்தரங்குல பேசின தலைப்புகளை பாருங்க. ஒன்னு வந்து கடந்த காலத்தை பத்தி, வடக்கில் இந்தியர்களின் வரலாறு. இன்னொன்னு எதிர்காலத்தை பத்தி, பொருளாதார முன்னேற்றம். அதாவது பழசையும் மறக்கல, புதுசையும் விடல. இதுதாங்க ஒரு சமூகத்தோட முழுமையான வளர்ச்சிக்கு அடையாளம்.
சரி, இப்போ இந்த பத்திரிகையில எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சுவாரஸ்யமான பகுதிக்கு நம்ம போக போறோம். அது என்ன தெரியுமா? விளம்பரங்கள். ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இது வெறும் விளம்பரங்கள் இல்ல. இது அந்த கால சமூகத்தோட பொருளாதாரத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுற ஒரு பண்ணாடி.
அதாவது இந்த பத்திரிகையை எந்த மாதிரியான பிசினஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணிருக்கு, அப்போ மக்கள் என்ன வாங்குனாங்க, எங்க போனாங்க, அவங்களோட தேவைகள் என்னவா இருந்துச்சு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு இந்த விளம்பரங்கள்ல பதில் ஒளிஞ்சிருக்கு.
இங்க பாருங்க, எவ்ளோ சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பக்கம் ராயல் செரி பேலஸ்ல புடவ விளம்பரம், இன்னொரு பக்கம் கமலாதேவி வீடியோ சென்டர்ல தமிழ், ஹிந்தி படங்களோட வீடியோ கெசட் வெறும் நாலு டாலருக்கு வாடகைக்கு கிடைக்கும்னு விளம்பரம். அப்போ மக்கள் என்ன உடுத்துனாங்க, என்ன பார்த்தாங்கன்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
சாப்பாட்டு விஷயமும் அப்படிதான். தி பனானா லீஃப் அப்போலோ மாதிரி ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கான விளம்பரமும் இருக்கு. அதே சமயம் செல்வி மில்ஸ்ல மசாலா அரைச்சு வீட்ல சமைக்கிறவங்களுக்கான விளம்பரமும் இருக்கு. சோ வெளியிலயும் சாப்பிட்டாங்க, வீட்லயும் சமைச்சாங்க. இது வெறும் சாப்பாடு துணியோட முடியல. ரீ இன்ஜினியரிங் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலேருந்து சஞ்சீவி மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வரைக்கும். அடேங்கப்பா, ஒரு சின்ன சமூகத்தை சுத்தி எவ்ளோ பெரிய பொருளாதாரம் இயங்கிட்டு இருந்திருக்கு பாருங்க.
மொத்தமா பார்த்தா இந்த ஒரே ஒரு பத்திரிகையில மட்டும் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான தொழில்கள் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. இதிலிருந்தே நாம புரிஞ்சுக்கலாம் அந்த சமூகத்தை சுத்தி எவ்வளவு உயிரோட்டமான ஒரு பொருளாதாரம் இருந்திருக்குன்னு.
ஓகே, இப்போ நாம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். அந்த அமைப்போட மக்கள், அவங்களோட செயல்பாடுகள், அவங்கள சுத்தி இருந்த வணிகம் எல்லாம் சரி. ஆனா இது எல்லாத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன?
இப்போ நம்ம மனசுல எழ வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். எப்படிங்க அவங்களால இவ்வளவு சுறுசுறுப்பான, இவ்வளவு வலுவான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப முடிஞ்சது? இதுக்கான பதில் ரொம்ப தூரத்துல இல்ல, அவங்க செஞ்ச வேலைகள்லயே இருக்கு.
சொல்லப்போனா இது ஒரு நாலு ஸ்டெப் ஃபார்முலா மாதிரி. முதல் ஸ்டெப், அர்ப்பணிப்புள்ள ஒரு தலைமை. ரெண்டாவது, ஜாலியான நிகழ்ச்சிகளையும் அறிவுபூர்வமான நிகழ்ச்சிகளையும் ஒன்னா கலந்தது. மூணாவது, அவங்கள சுத்தி இருந்த பிசினஸ ஆதரிச்சு ஒரு நல்ல பொருளாதாரத்தை உருவாக்குனது. நாலாவது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க செஞ்ச எல்லாத்தையும் இப்படி ஆவணம் படுத்தினது.
கடைசியா ஒன்னு சொல்லணும். அவங்க நடத்தின நிகழ்ச்சிகள், சேர்த்த கூட்டம், இதெல்லாமே பெரிய விஷயம்தான். ஆனா அவங்களோட உண்மையான மரபு எது தெரியுமா? அவங்க செஞ்ச எல்லாத்தையும் இப்படி ஒரு பத்திரிக்கையில பதிவு செஞ்சு அடுத்த தலைமுறைக்காக விட்டுட்டு போனதான். இந்த ஒரு ஆவணம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாம உங்கள பத்தி இவ்ளோ ஆழமா பேசிட்டு இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.